உங்களை கூப்பிடக்கூடாதுனால இல்லை, நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு நூறு அடிச்சு அடிச்சிட்டேன். ஏன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் கூட ஆகலது.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை கார் கார் நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ ஓகே
ம்.
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார், சொல்லுங்கள் சார்.
ஹண்ட்ரடுகள் ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம். எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார். news seven reporter வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் இங்கே பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேச பிரபுங்களா?
சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க.
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில்
ம். சரிங்க சார். அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா? சரி
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார்.
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
எட்டிகாஸ் சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது
நம்ம இல்லை, இது நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ் ஆமாங்க சார், தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ.
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்.
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம். சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னன்னா, இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கமலை மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ரெண்டு நாளாக செய்தி போட்டேன்.
ஆ.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல.
சரிங்க சரிங்க.
முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேற ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம். சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ அவருக்கு உங்கள் நம்பர் நான் தரேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார், அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க.
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
வந்துட்டாருங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிருங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன்.
இல்லை வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் நான் தோட்ட வீடு அங்கே இருக்குங்க சார், தோட்டத்துக்குள்ள நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார், ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். நான் உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா எனக்கு தோட்டத்துக்குள்ள லைட்டு மட்டும் தெரியுதுங்க, பைக்குங்க, ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க சரி, ஒன்றும் இல்லைங்க. வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு, மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார், ஒயிட் கலர் லைட்டு. நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஸ்பீட் ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க, ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேக்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க, வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
நீங்க ரோடுக்கு வரட்டுக்கு அரை கிலோமீட்டர் வருங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க
சரி சரி, நம்ம போலீஸ் வர சொல்றேங்க.
சார். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போ வர சொல்றேங்க.
சரிங்க சார்.
சார் சொல்லுங்க சார்.
சார் வாங்க சார், என் பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேர் சார்.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு. என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், அந்த ரைட்டுங்க சார், வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்றதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர்? அது என்ன?
அது ஆர் ஒன் ஃபைவ்ங்க சார்.
ஆர் ஒன் ஃபைவ்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யமஹா ஆர் ஒன் ஃபைவ் சரிங்களா?
ஆ ஆமாங்க சார்.
கலர் எதுனா தெரியுங்களா?
சார் நான் வேணா இப்படியே நின்னுக்கிறேங்க சார். நூறு ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு
எதுனா இல்லை வண்டி வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்கு தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. கலர் எதுனா
ஒரு ஒரே நிமிஷம் சார். கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க இங்கே ஒரே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்க் நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன், பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்க இப்போ வீட்டுக்கு போகணும் போறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறானுங்க பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம அது ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார். ஓகே சார், இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார்.
அந்த ஸ்ரீ ஸ்ரீபதி தாண்டனோடனே வண்டி நின்றுச்சுங்க.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் காரில் தான் வந்திருக்கிறேங்க சார், பைக்கில் வரல. அதனால தான் நான் வந்துட்டேன். இன்னும் இதுக்கு மேலே ஏன்னா இதோட மூணா டைம் நாலா டைம் வர்றானுங்க. ரெண்டு பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்லை, பிளாக் கலர் வண்டி.
சரிங்க சார். சார் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ அங்கே க கரடிவாவில இருக்காங்க சார். இப்போ அங்கேருந்து கிளம்பி வராங்க சார்.
சார் அது ஓகே, நான் சொல்றது நான் இப்போ சொல்லிட்டேன். இப்போ வந்தவனுங்க வீட்டுக்கு வந்தவனுங்க யார் என்னன்னு சொல்லிட்டுங்க. வண்டி பெட்ரோல் பங்கு கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிற்கிறானுங்க.
சரிங்க. ம்
இப்போ வீட்டுல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தானுங்க, நின்னுட்டானுங்க. இப்போ நான் வண்டி என் காரை பார்த்தோன்னையுமே என் பின்னாடியே வந்துட்டு, ஏன்னா சுத்தி இந்த இந்த ஸ்ரீபதி கிட்ட சுத்தி ஆள் இருக்குதுங்க.
ம் சரிங்க சார்.
மாம்சி இங்க வாங்க, ஒரே நிமிஷம் வாங்க வாங்க வாங்க. எங்க மாமா வந்துட்டாருங்க.
ஏங்க Yamaha R one five black colour, number plate இல்லை.
Black கலருங்க sir, ரெண்டு பக்கமே நம்பர் பிளேட்.
அது ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
மாமா இப்ப தோட்டம் வந்தானுங்களே, அங்க நிக்கிறானுங்க. அது என்ன அங்க வண்டி நிக்குது, வண்டியை மட்டும் நிப்பாட்டு, கார்ல போயிடலாம். அது என்னங்க அங்க நிக்கிறானுங்க ஒரு பைக்ல. இதோட மூணு டைம் உள்ளே வந்துட்டானுங்க. எந்த பைக்? ஆர் ஒன் ஃபைவ் நிக்குது பாருங்க.
இந்த போலீஸுக்கு நான் ஃபோன் பண்ணுறேங்க, வந்துடுவார்.
சரிங்க sir.
Hello, Kamanaickenpalayam police ஏட்டா பேசணும்.
Hello hello சார், சொல்லுங்க சார். சார் இப்ப கடைசியா வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு ஆர் ஒன் ஃபைவ்ல இன்னார் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன் இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோனையுமே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha black colour R one five ரெண்டு பேரும் கையில் இதோட போறானுங்க. இன்னும் இதுக்கு மேல நான் என்ன சார் அவனால போய் எங்க பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்லப்பா.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான் அப்பாவே ம்
அது நான் உன்னை நான் என்ன சொல்றது, உன்னை நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதுங்க. நான் நூறு கிடைச்சி
ஐயோ, நான் நூறுக்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு நூறுல கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு போன் போட்டதே பிஸி.
சார் நீங்க தப்புன்னு சொல்றீங்க சார். உங்களை இப்ப யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்ப ஆளுக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனா இதோட காலையில இருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாம இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க ப்ரோ. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நானு நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த ம மங்கள நான் ஆ
ஆமா ஆமாங்க, எவனே தெரியல. ஆனா இப்ப என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்ப ரெண்டு நாளா தான் இது. இப்ப வீ ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்க அப்பாட்டையே நேத்து இன்னைக்கு காலையில அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க. அவருக்கு யாரும் தெரியாதுன்னு சொல்லு.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயா சரி.
ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான சேஃப்டானதுக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ இப்போ நான் நான் வந்து வா-
சார். ஒரு டைம் வரல, ரெண்டு டைம் வரலாங்க சார். வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் புடிங்கிருவேன்.
நான் இன்னும்
போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிப்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்படி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்கிறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தால் பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனால் பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார். ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க. இப்போ பல்லடம் பல்லடம் வழியா இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சிவடத்துல இருங்க, இன்ஸ்போர்ட் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல, இன்ஸ்போர்ட் நம்பர் இருக்கா? காமன் இன்ஸ்போர்ட் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கரண்ட் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர்ற வர ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன்
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் வந்துட்டானுங்க சார்.
கண்டு
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
சார். அஞ்சு காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த வந்து பாருங்க.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டறை.
சார் வணக்கம் சார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்துக்கு உள்பட்ட பகுதியில் வசித்து வர்றேங்க சார். என் பேர் ஃபுல் நேம் நேசப்பிரபுங்க சார்.
சரி, ஓகே.
நே ஆ காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷனுங்க சார்.
காமநாயக்கன்பாளையம் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் வருமா பக்கத்தில்?
என் பேர் நேச
ஊர் பேர், உங்கள் கிராமம் பேர்?
என் என்னோட பேர் வந்து நேசப்பிரபுங்க சார். நியூஸ் செவன் ரிப்போர்ட்டராக இருக்கிற பல்லடத்தில்.
உங்கள் கிராமம் பேர்?
கே கிருஷ்ணாபுரங்க சார். கே கிருஷ்ணாபுரம்
சரி, ஓகே, சொல்லுங்கள், என்ன உதவி தேவைப்படுது?
சார். இப்போ வந்து நேற்றுக்கு ஒரு பல்லடத்தில் ஒரு செய்தி ஒன்று ஃப்ளாஷ் பண்ணேன். என்னென்னா, ஒருத்தர் குடிச்சு போட்டு ரோட்டில் நடு ரோட்டில் போலீஸ் கூட தகராறு பண்ண மாதிரி ஒரு செய்தி. அந்த செய்தி எடுக்கும்போது அந்த பர்சனோட சொந்தக்காரங்க எல்லாமே இந்த செய்தி போட்டிங்கன்னா உங்களை கொன்று அப்படின்னு மிரட்டுனாங்க. இப்போ ரெண்டு நாளாகவே அந்த செய்திக்கு அப்புறம் டெய்லி இன்னைக்கு மதியம், இன்னைக்கு நைட்டு, இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியும் கூட ஒரு சந்தேகப்படுற மாதிரி டெய்லி தோட்டத்துக்கு ஒரு ரெண்டு வண்டி வந்துட்டு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஊருக்குள்ளே போய் என்னோட அட்ரஸ்ஸு, என்னோட பேர், இவங்க என்ன போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, எவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு ஊருக்குள்ளே ஊரை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வந்த அஞ்சு பேர்த்துக்குமே இருபது வயசுங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டு நம்பர் பிளேட் இல்லாமல் ஒரு கார் மத்தியானத்துலேருந்து சுற்றிட்டு இருக்குது இதுக்குள்ளேங்க. ஏன்னா உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இப்போ நான் இருக்கிறேன். இப்போ இது காவல் நிலையம்.
சரி, ஓகே. கே கிருஷ்ணாபுரத்தில் என்ன தெரு இது?
இது வந்து டோர் நம்பர் வந்து மூணு பை இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுங்க.
சரிங்க சார், தெரு பேர்?
தெரு பேர் தோட்டம் தாங்க, கிருஷ்ணாபுரம். ரிப்போ அந்த நம்ம ஸ்டேஷனில் சொன்னாவே தெரியுங்க சார். நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் நேசப்பிரபுனாவே ஸ்டேஷனில் எல்லாத்துக்குமே தெரியுங்க சார்.
சரி, வெயிட் பண்ணுங்கள், ஸ்டேஷன்ல வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க. காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன். சரிங்களா?
சரிங்க, ஓகேங்க சார். பக்கத்தில் சார் இன்னொன்று இன்னொரு இன்ஃபர்மேஷன். ஹலோ.
சொல்லுங்கள்.
ஆ பக்கத்தில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது. காலையில் வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறாங்க. அந்த சரக்கு நியூஸையும் ரெண்டு நாளாக ஃப்ளாஷ் ஆச்சு. இப்போ அந்த அந்த அக்யூஸ்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மூணு கொலை பண்ணிட்டு உள்ளே போயிட்டு வந்துட்டா அப்படி. இப்போ அந்
சரி சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எடுத்து அனுப்புகிறோம். டீட்டெயில் எல்லாம் ஸ்டேஷனில் சொல்லுங்கள், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. சரிங்களா?
ஆ okay sir.
Thank you.